புடிச்சு நல்லா கத்தி விட்டுட்டேன். ஆனதாவது நீ. இதுல வேற நீங்க லைவ் போட்டா நாங்க அப்படிதான் பேசுவோம். நீங்க வந்து போஸ்ட் போட்டா நாங்க அப்படித்தான் பேசுவோம். ஏம்ரா? ஏமே எவர்ரா? ஹாய் அக்கா நவீன்.
உங்களை பிடிக்கணும்னா என்ன பண்ணணும்?
தொடப்ப கட்டை எடுத்து அடிச்சா சரியா போயிடும் அவனை. ஹாய் மனோஜ். ஓகேப்பா, நானும் தூங்க தான் போகிறேன். டைம் ஆயிடுச்சு. ஸோ நானும் தூங்க கிளம்புறேன். ஐசு சிஸ்டர் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். Raman, Priya, Aishu sister and Uday, வேற யாரெல்லாம் இருக்கீங்க இன்னும்? ஜான் இருக்கீங்க. அப்புறம் வந்து சசி பிரதர் இருக்கீங்களா? அது கூட பரவாயில்ல சிஸ்டர். அதுலயே ஒரு நாய் வருது, ஃபேக் ஐடி, கம்மநாட்டு பொம்பளை பேரை வச்சுக்கிட்டு. நீங்க லைவ் வந்தா நாங்க அப்படிதான் கமெண்ட் பண்ணுவாங்க. முதல்ல நீங்க லைவ் வரதை நிறுத்திக்கோங்க. அது எதுக்கு நீ சொல்ற நாயே? அது நம்ம இருக்கும், அது வராம வர்றதும். அதை நீ ஏன் சொல்ற? இது பேரே புரியல எனக்கு. இருந்தாலும் ஹாய்ப்பா. பேரு புரியாத மாதிரி வச்சுட்டு வந்தீங்கன்னா நான் என்ன படிப்பேன் நீங்க சொல்லுங்க. ஏ ராம, உன்னதான்டா பேமானி. ஒரு நேரம் அக்கான்னு போடுற, ஒரு நாள் வேற மாதிரி போடுற. உங்க அம்மாவையும் உங்க அக்கா தங்க அப்படியேடா பேச புறம்போக்கு ராம. ஃபேக் ஐடி நாயே. Gautham Raj hi. Prashanth hi. ஆரம்பிச்சதுல இருந்து எண்டு வரைக்கும் அதே தான் சொல்லிட்டு இருக்கேன். மரியாதையா பேசுங்க, மரியாதையா பேசுங்கன்ட்டு. மரியாதையா பேச முடியலன்னா போய் சின்னது முதல்ல இருந்து கத்துக்கின்னு வந்து பேசுங்கடா, போங்கடா. பேப்பர் ஐடி பைத்தியங்கள், கரெக்டா சொன்னீங்க. நாளைக்கு தலைப்பை தான் வைக்க போறேன். பேப்பர் ஐடி பைத்தியங்களா உங்ககிட்ட மென்டலுங்களான்னு வைக்கலாம் நாளைக்கு. கௌதம் ராஜ், நீங்க வரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு மேல ஒரு கமெண்ட் இருந்தது. அந்த கமெண்ட் பார்த்துலாம் சிரிக்க முடியாதுங்க. ஃபயர் தான், பெட்ரோல் ஊத்தி கொளுத்திடணும் அவங்கெல்லாம்.
ராம.
அக்கா அந்த நேம திட்டாதீங்க, என்ன திட்டுற மாதிரியே இருக்கு.
இது தேவையா தம்பி?
போடக்கூடாது மாம்சே.
பாடல, மாத்திட்டல. தேவையா சொல்லு.
தங்கப்புள்ள எப்படி இருக்க?
தங்க
பார்ட் டைம் பேப்பர் ஐடி பைத்தியங்கன்னு வைங்க. கண்டிப்பா உதயகாந்த் வைக்கிறேன். குட் நைட்டுங்க சதீஷ்.
தங்க புள்ள.
சுகன்யா.
என்ன தங்க புள்ள, ஆளையே பார்க்க முடியல போ.
நாங்கெல்லாம் ஒரே பிஸி. என்ன ஐசி சிஸ்டர், கரெக்டு தானே? சரிதானுங்களே?
ராம்.
ஜெயா கார்த்திக் அப்படிலாம் சொல்லக்கூடாது. நீங்களா இருக்கிறீங்கல்ல, விட்டுருவீங்களா அப்படி என்ன?
ராம், உன் நேம்ல கூட ஆள் வராங்கல்ல. இன்னைக்கே ரெண்டு ராம் வந்துட்டாங்க.
ஹாய். நேம் சுமிப்பா. குட் நைட் அக்கா. குட் நைட் ஆகாஷ். உசுரை வாங்குறாங்க அதை சொல்லு. நேமை வச்சு பண்ணு வேணும் வெண்ண வேணும் வந்து அக்காவுக்கு கோவம் வரும்ல, அதான் திட்டுறேன்.
இல்ல, இன்னைக்கு ரெண்டு ஃபேக் ஐடி ராம் வந்தாங்களா இல்லையா சொல்லு.
ஒரு ராமாடா வராங்க.
அத சொல்லு.
நாளைக்கு லைவ் வரேன், நம்ம லைவ் நேம் பார்த்துட்டு அப்படி சொல்லுங்க. சும்மா ஓடி பறந்து போயிடும், அந்த மாதிரி வைப்போம். ஓகே உதயகாந்த், போய் தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க. முதல்ல நல்லா தூங்குங்க.
ராம்.
பாய், பார்க்கலாம்.
ராம், இது தேவையா ராம் சொல்லு. உனக்கு இது தேவையா? எதுக்கு ராம்னு வச்சிருக்க சொல்லு.
சரிதான். என்ன தங்க புள்ள? ஜெயராமா? யார் அந்த ஜெயராம்?
ஆமா ஆமா, நீ தானே இந்த லைவ் செல்ல புள்ள சொல்ல, அதுக்கு தான் உன்னை கூட்டின்னு இருக்காங்க.
ஃபேக் ஐடி கம்முனாட்டிங்க ராம். நம்மளை பிபி ரைஸ் பண்றதே, என்ன டென்ஷனா வைக்கிறதே இவனுங்களுக்கு வேலையா போச்சு.
அதே மாதிரி அதே மாதிரி பிரியா நேம்லயும் அவ்வளோ அவ்வளோ பேர் வராங்க பிரியா நேம்ல.
குட் நைட், குட் நைட்டுங்க. பாய் உதயகாந்த், பாய்ப்பா. எம்மா ஓராயிரம் பிரியா தான் கரெக்டு.